எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசி. சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக சொல்லப்படுதுங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எருது இருக்கிறது. ரிஷப நல்ல மன உறுதி கொண்ட அன்பர்கள்னே சொல்லலாங்க. பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய குடும்பத்திலேயே பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவர்களாக ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இருக்காங்கன்னு சொல்லலாங்க. இவங்க தங்களோட வாழ்வில் எப்போதுமே பல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்று வாழ்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசி பிறந்த அன்பர்களை பொறுத்தீங்களா, சின்ன வயசுலேயே ரொம்பவும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும். தொழில் துறையில் உற்பத்தி பெருக்கம் ஏற்படுன்னு சொல்லலாங்க. சந்திரனின் நகர்வுகளால் பல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. அரசு ஊழியர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்குங்க. செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. திட்டமிட்டு செயல்படுவீங்க. திடீர் செலவுகள் உங்களை சிரமப்படுத்தினா கூட வெற்றிகரமாக அதை சமாளிச்சிருவீங்க. போட்டி பந்தயங்களில் அதிக ஈடுபாடு காட்டாதீங்க. புதன் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. மாங்கல்ய காரியங்களுக்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலங்களும் ஏற்படும்னே சொல்லலாம். குரு ஒன்று ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்தில் நீங்கள் பெறுகிற வெற்றி உங்களோட எதிரிகளை பிரமிக்க வைக்குன்னு சொல்லலாம். தொழில் துறையில் கிடைக்கும் லாபத்தை நிலத்தில் முதலீடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகள் அனைத்துமே மறையும். பிள்ளைகளால் உங்களுக்கு பல பெருமைகள் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி திருமண பேச்சு வார்த்தைகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமே சொல்லலாம். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. குடும்பத்திற்கான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தையாரின் மனக்கசப்பு ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். பெரிய முதலீடுகளில் லாபம் உங்களுக்கு குறைவாகவே கிடைக்கும். ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாட்டு பண உதவியால் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் சிக்கலான காரியங்களை கூட நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாக அருகில் உள்ள கோயில்களுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க.
இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் செலவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்துவாருன்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் நினைத்த வேலைகள் அனைத்துமே நடக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக போகுது. இதனால் வருமானமும் உங்களுக்கு உயரப்போகுதுங்க. உங்களோட செல்வாக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை அனைத்திலுமே நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னா, குருவின் பார்வைகளால் உடல்நிலை சீராகுங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் விலகுன்னு சொல்லலாம். போட்டியாளர்கள் உங்களோட பாதையில இருந்து விலகக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாங்க. வழக்கு விவகாரம் சாதகமாக உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் காலமாகத்தான் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகிறது. மிருக சீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால வியாபாரம் தொழில் உத்தியோகத்தில் நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். ஞாயிறு முதல் குருவின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால தொழிலில் முன்னேற்றம் அடையுன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு விலகப் போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையுன்னு சொல்லலாம். சந்திராஷ்டமம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு இந்த வாரம் மேலும் சிறப்பான வாரமாக அமையுன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னா, ரிஷபராசியில் பிறந்தவங்க நினைத்ததை அடைய சுத்தத்திற்கு கூடுதல் கவனம் கொடுக்க வேணுங்க. சுத்தம் சுகாதாரமுடன் இருப்பது உங்களுடைய வாழ்நாளை அதிகரிக்குன்னு சொல்லலாம். சிறு உடல் நல குறைகளையும் உடனுக்குடன் கவனிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அப்படியே விட்டு விடாதீங்க. சுகாதாரத்தில் கவனம் செலுத்தினால் வாழ்க்கை உங்களோட தரத்தை மென்மேலும் உயர்த்தும்னே சொல்லலாம். மனிதர்கள் அனைவருமே நவகோள்களின் ஆதிக்கத்துக்குட்பட்டு தான் இருக்கிறோம். இந்த பனிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம் ராசி. இந்த ராசியினர் தங்களோட வாழ்நாள் பொருளாதார ரீதியிலான அதிர்ஷ்டங்களையும் அதிக ஆதிக்கம் பெறுவதற்கான எளிமையான சில பரிகாரங்களை நம்ம செஞ்சாலே நம்மளுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினர் தங்களோட வாழ்வில் பொருளாதார ரீதியான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவதற்கு வருடத்தில் ஒரு முறையாவது தங்களோட குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லையும் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்திற்கு வெள்ளை நிற தாமரைப்பூ, மல்லிகைப்பூ ஆகியவற்றை நீங்கள் சமர்ப்பித்து வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகள் தோறுமே சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர விரதம் இருப்பது உங்களோட செல்வ வளத்தை பல மடங்கு பெருக செய்யுங்க.
சக்தி வாய்ந்த ஒன்றுன்னு சொல்லலாங்க. இந்த சுக்கிர விரதம் இருக்கும் சமயம் ஆண்கள் வெள்ளை நிற ஆடையையும் பெண்கள் சிவப்பு நிற ஆடையையும் அணிந்து கொள்ள வேணும். வாரந்தோறுமே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்குரிய துர்க்கை சப்தமசி ஸ்தோத்திரங்களை துதித்து வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை தினத்தில் வசதி குறைந்தவங்களுக்கு வெள்ளை நிற ஆடைகளை தானமாக தருவது சிறந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த ஆடை தானம் தரும்போது பால், தயிர், சர்க்கரை போன்றவற்றையும் சேர்த்து நீங்கள் தானமாக தந்தால் பலன் பல மடங்கு பெருகுன்னே சொல்லலாம். ஆறு மாதம் அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது ஏதேனும் புண்ணிய நதிக்கு சென்று அந்த நதி நீரில் தூய்மையான வெள்ளத்தை கரைத்து அந்த நதிகளில் நீராடி வழிவதாலும் உங்களுடைய வாழ்க்கை வளமாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தோஷங்கள் நீங்கி தொழிலில் தொழில் வியாபாரங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையுன்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனச்சங்கடம் குறையும் வாரமாகத்தான் அமைய போகுதுங்க. ராசியில் நாலாம் அதிபதி சூரியன், தனஸ்தானத்தில் குரு பகவான் என ரிஷபராசிக்கு கோச்சாரம் சாதகமாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஜென்ம குருவால் ஏற்பட்ட இன்னல்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலக போகுதுங்க. நல்ல மதிப்பையும் பெருமையும் உண்டாகும். தோற்றப்பொழிவு மற்றும் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன புதுமைகள் உங்களுக்கு ஏற்படுன்னே சொல்லுவாங்க. மனதில் நல்ல எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதயமாகுன்னே சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கலகலப்பான சூழல்கள் ஏற்படுங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். புதிய பெரிய மனிதர்களோட நட்பால் அந்தஸ்து உங்களுக்கு உயர போகுதுங்க. அதனால் பல ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனதில் ஆடம்பரமான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி தே செலவுக்கு தேவையான பணம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டும் பணியில் கொஞ்சம் ஏற்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து சிறப்பாக இந்த வேலைகள் நடக்குன்னு சொல்லலாங்க. மனைவி வழி சொந்தத்தில் நிலவிய எதிர்ப்புகள் அகன்று முழு சொத்தும் கிடைக்குன்னு சொல்லலாம். உபரி வருமானம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மதியம் ரெண்டு ஏழு மணி முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நள்ளிரவு பன்னெண்டு நாலு வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சில பேர் வந்து நண்பர்கள் போல நடித்து கால்வாரி விடக்கூடிய ஒரு காலம் இருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் அந்த டைமில் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாங்க. காது, மூக்கு, தொண்டை தொடர்பான உடல் உபாதைகள் கொஞ்சம் சிரமம் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை தா ஆபரணம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தானமாக வழங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டி நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங் நீங்கள் க மே ரிஷபராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் தீர்ப்பு கிடைக்கும்னே சொல்லலாங்க. இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சரவணபவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All views, thank you.